அனைவருக்கும் வணக்கம். இது டிஆர்சியின் SANGANATHAM 360 degree அலசல். நேற்று வர கட்டமைப்புகளை பத்தி நம்ம வந்து விரிவா பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு திமுகவோட ஸ்டிக்கர் என்கிற ஒட்டமைப்புகளை பத்தி நம்ம விரிவா பேச போறோம். பொதுவா கயிறு திரிக்கிறத பத்தி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இன்னைக்கு திமுக எப்படி மூக்கணாங்கயிறு திரிக்கிறாங்க அப்படிங்கறத வந்து பேசலாம். நான் யாமினி, என்னுடன் இன்று இணைந்திருக்கிறார் திரு ஸ்ரீனிவாசன் சார் அவர்கள். வணக்கம் சார். சார், உங்களுக்கான முதல் கேள்வியே ரொம்ப தீயா இருக்கு. திமுக தன்னைத்தானே வந்து சமூக நீதி காவலர்கள் சாணிகா அப்படின்னு வந்து சொல்லிக்கிறாங்களே, அத பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
அதான் மேடம், ஏதாவது பாரதி வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டான், 30 கோடி ஜனங்களின் முழுமைக்கும் பொது உடைமை, ஒப்பில்லாத சமுதாயம் உலகத்துக்கு இது ஒரு புதுமைனா, கேளடா மானிடவார் எம்முள் கீழோர் மேலோர் இல்லை, மீளா அடிமை இல்லை, எல்லோரும் வேந்தர் என்போம் அப்படின்னு பாரதி அப்பயே சொல்லிட்டான். அது சமூக நீதி. ஆனா இவங்க சொல்ற சமூக நீதியை பாருங்களேன், ஏழையும் பணக்காரனும் சமமா ட்ரீட் செய்யப்படுறானா பண்ணா அது சமூக நீதி. மத ரீதியான மெஜாரிட்டி மைனாரிட்டி சமமா ட்ரீட் செய்யப்படுறாங்களா, அப்போ அது சமூக நீதி. மக்கள் தொகை கணக்கெடுப்புல அதையாச்சும் எடுத்துக்கங்க, எஸ்சி எஸ்டி ஓபிசி இந்த இன ரீதியா தான் மெஜாரிட்டி இருக்கு. இந்த மெஜாரிட்டி மைனாரிட்டியும் ஒன்னா ட்ரீட் பண்ண முடியுதா, அது சமூக நீதி. ஆனா 10% மக்கள்கிட்ட இருக்கிற பணம் தான் 9 பேர் 90% ஜனங்கள்கிட்ட இருக்கு. இது வந்து உலகம் முழுமைக்கும் இப்படிதான் இருக்கு. அப்படின்னா இங்கேயும் அதே தான் இருக்கு. இந்துவோ முஸ்லீமோ கிறிஸ்துவனோ ஏழை என்கிற அடிப்படையில கிடைச்சா அது சமூக நீதி. 8 லட்சம் ரூபாய் வருவாய் கிடைக்குது ஒரு குடும்பத்துக்கு, 3 பேர் இருக்காங்க, தோராயமா 4 ஆள் அதை வகுத்தோம்னா 2 லட்சம் ரூபாய் வருமானம் தான் இருக்கு. 2 லட்சம் ரூபாய் வருமானம் அப்போ மாசத்துக்கு 15,000. அதை தினசரி 30 நாளுக்கு கழிச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு 500 ரூபாய். 500 ரூபாங்கிறது இப்போ செமி ஸ்கில்டு லேபர், அவனுக்கும் எல்லாருக்கும் ஒரே இதுவா ட்ரீட் பண்ண முடிஞ்சா அது சமூக நீதி. ஆனா இவங்க சொல்ற சமூக நீதி வேற என்னமோ மேடம், நமக்கு ஒன்றும் புரியல அது.
ஓகே ஓகே சார், இப்ப தெளிவா ஒரு புரிதல் இருக்கு. மத்தியில் கூட்டாட்சி மாநில சுயாட்சிங்கிற பெயர்ல நானே ராஜா நானே மந்திரின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அத பத்தி உங்க கருத்து என்ன?
அதான் இது வந்து உங்களுக்கு வந்து பிரிவினைவாதம் கொள்கையை கைவிட்டுறோம், ஆனா அதன் காரணம் அப்படியே இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ பாராளுமன்றத்திலேருந்து அனைத்து மாநில உறுப்பினர்கள் சேர்ந்து தான், சட்டசபை உறுப்பினர்கள் உட்பட சேர்ந்து தான் ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்ப என்ன உங்களுக்கு இதுவா தானே இருக்கு சுயாட்சி? என்ன இதுல எங்க இருக்கு சுயாட்சி? ஜிஎஸ்டி எடுங்க, மாநில மதிப்பீடு 50% அப்படியே கொடுத்துட்றாங்க. சென்ட்ரல் ஜிஎஸ்டியில 41% வருது, செஸ்ஸும் மாநிலத்துக்கு தான் வருது. இதுல எங்க சுயாட்சி பாதிக்கப்பட்டிருக்கு? சுயாட்சினா அப்படின்னா என்ன?
வெளிநாட்டிற்கு குடியுரிமை கொடுப்பதுதான் சுயாட்சியா? அப்படி சுயாட்சி கொடுத்தீங்கன்னா மாநிலத்துக்கு மாநிலம் கொடுக்க ஆரம்பிச்சா இந்தியர்கள்னு யாரு? எங்கேயுமே இருக்காது. அது
புரியுது சார். ரொம்ப தெளிவா சொன்னீங்க. நல்ல ஒரு புரிதல் இருக்கும்னு நினைக்கிறேன் மற்ற எல்லாருக்குமே இதை பத்தி. ஜெயிக்கிறவங்க எல்லாம் என்னாலதான் ஜெயிச்சாங்க, தோக்குறவங்க எல்லாம் என்ன நம்பாதவங்க தான் தோத்தாங்க அப்படின்னு சொல்றதுதான் திராவிட மாடலா? அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க
இவங்களுக்கு திராவிட மாடல்னா என்னன்னே தெரியல. அது எங்க இருக்கு எப்படின்னே நமக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அதாவது 10 பேர்கிட்ட 1 லட்சம் கோடி இருக்கிறது தான் திராவிட மாடலா? 7.5 கோடி மக்கள்கிட்ட 1 கோடி கனவு கூட இல்லாம இருக்கிறது தான் திராவிட மாடலா? இன்னாரோட பையனே தொடர்ந்து வந்துட்டு இருப்பாங்கிறது தான் திராவிட மாடலா? சிதம்பர ரகசியம் கூட கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிச்சிடலாம், திராவிட மாடல் யாருக்கும் தெரியாது. அதானி அம்பானி கதை விட்டுட்டு அவங்க இங்க வந்து எவ்வளவு கோடி இன்வெஸ்ட் பண்றாங்கன்னு சொல்றாங்களே, அது திராவிட மாடலா? எல்லாருக்கும் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தனைக்கும் எனக்கு பங்கு உண்டுன்னு சொல்றது திராவிட மாடலா? உரிமை தொகையா உதவி தொகையானது திராவிட மாடலா? உங்களால எனக்கு தூக்கம் போச்சு அதுதான் திராவிட மாடலா? அதிகமா அதிமுக கொடுத்த இலவசம் வந்து விலையில்லா இலவசம்ட்டு அவங்க சொன்னாங்க, விலை மதிப்பில்லா பொருள்னு. இவங்க கொடுத்தா ஓசி அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் திராவிட மாடல் புரட்டுன்னு நினைக்கிறேன் மேடம்.
சார். சோ ஐயா ஒரு வாட்டி வந்து சாதா தோசை தெரியும், இது என்ன ஸ்பெஷல் சாதா அப்படின்னு ஒரு வாட்டி கேட்டாரு. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது மாதிரி அறிவுங்கிறது தெரியும், அது என்ன சார் பகுத்தறிவு?
பகுத்தறிவு அது வந்து அதுதான் நீங்க சொல்லிட்டீங்க இல்லையா, ஸ்பெஷல் சாதா தான் அது பகுத்தறிவு. வேத்து மதத்து கல்யாணத்துல போயிட்டு இந்து திருமணத்தை கேலி பண்றது பகுத்தறிவு. தேர்தல் சமயத்துல வேலை கையில தூக்கிக்கிறது பகுத்தறிவு. கோயில்ல கொடுத்த விபூதி குங்குமத்தை அழிக்கிறது பகுத்தறிவு. ஆனா ரம்ஜான் கிறிஸ்துமஸ்ல கஞ்சி கேக் சாப்பிடுறது பகுத்தறிவு. இந்துக்கள் கேலி செஞ்சா கேலி பண்றது, ஆனா சமாதியில டெய்லி தயிர் வடையும் பேப்பரும் வைக்கிறது, இதுதாங்க இவங்க பகுத்தறிவு. இவங்களோட பகுத்தறிவை பத்தி இன்னும் நல்லா தெரியணும்னா கவிஞர் கண்ணதாசன் எழுதின வனவாசம் புத்தகத்தை படிங்க, நல்லா தெரியும் பகுத்தறிவு என்னன்ட்டு.
கண்டிப்பா சார், கண்டிப்பா படிக்கிறேன் சார். தமிழ்நாடுல ஈவேரான ஒருத்தர் வந்து பிறந்ததுக்கு அப்புறம் தான் பெண்கள் வந்து தலை நிமிர்ந்து நடக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது என்ன சார் பெண் உரிமை?
அதுதான் மேடம், மாட்டை அடித்து வசக்கி தொழுவினில் மாட்டும் வழக்கத்தை கொண்டு வந்து வீட்டினில் எம்மிடம் காட்ட வந்தார், அதை வெட்டி விட்டோம் என்று கும்மி அடின்னு பாரதி 1920லயே கும்மி அடிச்சிட்டான். அதுக்கும் 1000 வருஷத்துக்கு முன்னாடியே சோழர்கள் காலத்திலேயே பெண் அதிகாரிகள்லாம் வந்தாச்சு. ஆனா இவங்க பெண் இதுன்னு சொல்றாங்களே, அதுக்கு முடியும் இவங்க பெண்களை கேலி பேசினதை பத்தி பேசலாமா? இந்திரா காந்தி ஸ்ரீமாவோ பண்டாய நாயக்கா அவங்க பேசினதை பத்தி சொன்னது, இந்திரா தலையில ரத்தம் வந்தது இவங்க கொடுத்த விளக்கம், சட்டசபையில அனந்தநாயகி அம்மாவை பேசினது, அதே சட்டசபையில ஜெயலலிதா அம்மாவை துயில் உறிஞ்சது, ஈவேரா மணியம்மைக்கு பண்ணது, இது எல்லாம் தான் பெண் உரிமையா? இதை எப்படி யார் இவங்களுக்கு சொல்றதுன்னே எனக்கு புரியல மேடம். கந்த சஷ்டி கவசம் தப்பா சொன்னா அந்த ஆளுக்கு எம்எல்ஏ பதவி. இன்னும் சொல்ல போனா சரியா தப்பு தப்பா பண்றதுதான், சரியா கரெக்டா தப்பா பண்றதுதான் திராவிட மாடல்.
தெளிவான பதில் சார். சார், எனக்கு வந்து ஹிந்து தான் வேறு ரூட் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியும். அதுல இருந்துதான் பல மதங்கள் வந்தது அப்படின்னு தெரியும். ஆனா இவங்க தமிழ் வேறு அப்படின்னு சொல்றாங்களே, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பா சொல்றேன் மேடம். இவங்களுக்கு போர் அடிச்சா இப்படி ஒரு கதையை ஆரம்பிப்பாங்க. சனாதனம் வந்து டெங்கு கொரோனா அதை ஒழிக்கணும்பாங்க. அதை இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரை வச்சுக்கிட்டு சொல்லுவாங்க. ஆனா கும்மிடி பூண்டி தாண்டி இவங்களை யாரும் சேர்த்துக்க மாட்டாங்க. இந்து வேறு, சனாதனம் வேறு, தமிழம் வேறு அப்படிம்பாங்க. இவங்க வீட்டுல பெண்கள் எல்லாரும் கோயிலுக்கு போவாங்க, திருச்செந்தூர்ல போய் யாகம் பண்ணுவாங்க, கடவுளை துதிப்பாங்க. ஆனாலும் இந்து வேறு தமிழன் வேறு. போதும் போதாதுக்கு சிறு தெய்வம் பெரு தெய்வம் அப்படின்னு ஒரு பம்மாத்து வேற. இவங்க தலைவர் இறுதி வர மஞ்சள் துண்டு ஏன் யாருக்குமே தெரியாது. ராமானுஜ காவியம்னு எழுதினாரு, அது இந்து பத்தியா தமிழை பத்தியா? முருகன் தமிழ் கடவுள்பாங்க, பாசத்தலைவருக்கு பாசமிகு விழாம்பாங்க. அதே மாதிரி இப்ப முருகனுக்கு முத்தமிழ் முருகன் விழா அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் மேடம் இவங்களோட இந்து தமிழன் எல்லாம்.
ஓஹோ சார், இந்த கடைசி இறுதி கேள்வி கேட்கறதுக்கு நான் முதல்ல இருந்தே ரொம்ப ஆர்வமா இருந்தேன் சார். இந்த பெரியார் மண்ணு பெரியார் மண்ணுன்னு சொல்றாங்க, இவங்க பெரியார சொல்றாங்களா இல்ல தமிழ் மண்ணை சொல்றாங்களா சார்?
அதாவது ஒரு மண்ணும் தெரியாதவங்க தான் இப்படி சொல்லுவாங்க மேடம். வேதம் நிறைந்த தமிழ்நாடு, புகழ் மண்டி கிடக்கும் தமிழ்நாடு. பாரதி ஈவேராக்கு முன்னாடியே சொல்லிட்டான். இவங்களுக்கு என்ன தெரியும்? நாயன்மார்கள், ஆழ்வார்கள், சித்தர்கள் அப்படின்னு புகழ் பெற்றது நம்ம தமிழ்நாடு. 63 நாயன்மார்கள்ல பாருங்க, அனைத்து பிரிவுகளும் உண்டு. எல்லாரையும் சேர்த்துதான் நாம கும்பிடுறோம். அதுல இன்னும் சொல்ல போகணும்னா காரைக்கால் அம்மையாருங்கிற ஒரு நாயன்மார், ஒரு பெண், அவங்க உட்காந்துட்டு இருப்பாங்க, இவங்க அத்தனை பேரும் நின்றுட்டு இருப்பாங்க. இதுதான் தமிழ்நாடு மேடம். ஏன் நீங்க வந்து கொஞ்சம் வீட்டுக்கு வெளியில வாங்க, தெரு முக்குக்கு முக்கு பிள்ளையார் கோயில் தான், பிள்ளையார் தான் நின்றுட்டு இருக்காரு. ஆனா இவங்க வந்து பிள்ளையார வடநாட்டு கடவுள்னு சொல்லுவாங்க. ஊருக்கு ஊர் திரௌபதி அம்மன், ஐயனாரு எல்லாம் இருக்கு. இன்னும் பல்லாயிரக்கணக்கான கோயில்கள் இருக்கிற நாடு நம்ம தமிழ்நாடு. பண்டிகை நாட்கள்ல கோயிலுக்கு போய் பாருங்க, இது யாரோட மண் அப்படின்னு தெரியும். நம்ம தமிழ்நாடு முழுக்க முழுக்க ஆன்மீக மண். பெரியாழ்வார் போன்ற பெரிய ஞானிகள் பிறந்த மண்.
இவங்களுக்கு என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாது. இறுதியா ஒண்ணு சொல்றேன் மேடம், எம்ஜிஆர் சொன்னாரு, ஏய்ப்பவர்க்கே காலம் என்று எண்ணி விடாதே, பொய் எத்தனை நாள் கை கொடுக்கும் மறந்து விடாதே. ஒரு நாள் இந்த நிலைமைக்கெல்லாம் மாறுதல் உண்டு, அந்த மாறுதலை செய்து வைக்க தேர்தல் உண்டு. அந்த தேர்தல் 2026 தமிழ்நாட்டுக்கு உண்டு. இப்போ இன்னைக்கு 2024 பாரத தேசத்துக்கு நல்லது நடக்க போகுதுன்னு கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல வந்து என்ன ரொம்ப இதுன்னா, தேர்தல் அரசியலையே புறக்கணித்தவர் பெரியார். இது எப்படி பெரியார் மண்ணா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கு. நம்ம இந்த நூற்றாண்டின் யுக புரட்சியா 2024 தமிழ்நாட்டுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட விடைபெறுகிறேன். நன்றி மேடம்.
ரொம்ப அற்புதமா சொன்னீங்க சார். மத்திய அரசு வந்து காசு கொடுத்தா திமுக அதுல ஸ்டிக்கர் ஒட்டிப்பாங்க அப்படிங்கறத வந்து மக்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்க டைம்க்கு ரொம்ப நன்றி சார். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.